மட்டுமே அனுமதின்னு போட்டிருக்கா. ஆனால் நம்மளுக்கும் அனுமதி இருக்குது. ஆனால் நம்ம குழந்தை தான். பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியுதா? தண்ணி தெளிக்கிறது இதுதான். ஃபுல்லாக தண்ணி தெளிக்கிற இடம் கைஸ். உங்களுக்கு தெரியுதா? வாங்க நம்ம அடுத்த அடுத்த இடத்துக்கு போகலாம். இதெல்லாம் வந்து ஜிம் பாடி, டாய்லெட்டு எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. இருங்க, செடியாக இருக்குது, நம்ம இப்படி போகலாம். அடுத்து இதான் டாய்லெட்டு. இங்கே வந்து இங்கே என்ன இருக்குது பார்த்தீங்களா? டாய்லெட் இருக்கா? அடுத்து இதான் சக்கரம் சக்கரம் கைஸ். இது திருவான்மியூர் பார்க்கோட சூப்பராக இருக்குது கைஸ். உங்களுக்கு தெரியுதா? பாருங்க, சைக்கிள்லாம் இருக்குது. நம்ம சைக்கிள் கூட ஓட்டலாம். சூப்பராக இருக்குது. ஏய், திருவான்மியூர் பார்க்கோட சூப்பராக இருக்குது கைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே எங்கன்னா இங்கே தாஜ் ஹோட்டலில் இது வந்து ஃபுல்லாக கஸ்தூரிபாய் நகர் அந்த ஏரியா பார்க் இது. இந்த பாருங்க, தெரியுதா? இந்த பாருங்க, ஃபுல்லாக இதான் அந்த பார்க்கு. சும்மா ஜாலியாக சைக்கிள்லாம் ஓட்டுறோம் நம்ம. பார்த்தீங்களா? சைக்கிள் ஓட்டுறேன் கைஸ். உங்களுக்கு தெரியுதா? பல பல கனவுகள் இருக்கு, அதெல்லாம் சொல்லணும் உனக்கு. நிஜமே மாறி போய் அண்ணன் தம்பி எல்லாம் மறந்த வரமூர்த்தி சொர்க்கம் போல மின்னத்தனம் இன்னும் மீனாட்டி இன்னும் மீனாட்டி இன்னும் கரிவானம் கரிகட்ட மீனாட்டி. காய்ஸ் பார்த்தீங்களா? நம்ம இப்போ வண்டி தான் ஓட்டின்னு இருக்கோம் ஜாலியாக. இல்லுமினாட்டி இல்லுமினாட்டி, இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் பார்க்கு. கைஸ் உங்களுக்கு தெரியுதா? இதான் வந்து கஸ்தூரிபாய் நகர் பார்க். இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். பார்த்தீங்களா? தெரியுதா? இங்கெல்லாம் சைக்கிள் ஓட்டுறோம் கைஸ். சைக்கிள் தெரியுதா? பாருங்க, சூப்பராக சைக்கிள் ஓட்டிருக்கோம். அடுத்து நம்ம அந்த மிஷின் போகலாம் வாங்க. இந்த மிஷின் இது என்ன மிஷின்னா இதான் ரெண்டு கையால் தூக்குற மிஷினு. உங்களுக்கு இருங்க கரெக்டாக எப்படி வைக்க. உருகி உருகி போனதடி உள்ளம் உள்ளம் யார் நீயே. Thank you. Hi guys, நான் உங்கள் தேவா. என் தம்பி ஜெயிலர் படத்துலேருந்து பாட்டு தான் பாட போகிறான், அது கேளுங்க. இப்போ இருங்க காய்ஸ், உங்களுக்கு கரெக்டாக ஆங்கிள் செட் பண்ணிட்டு வரேன். தெரியுதா? நம்ம வந்து இப்போ விளாட்றோம். இதுதான் என் வண்டி, தெரியுதா உங்களுக்கு?
கீழே விழுந்துருக்கோம் காய்ஸ். உங்களுக்கு தெரியுதா காய்ஸ்? நம்ம தான் விளையாண்டுருக்கோம். சூப்பராக விளையாடுறோம். இங்கே எங்கேயோ பின்னாடி போகுது. பல பல கனவுகள் உண்டு, இன்னும் சொல்லணும் உனக்கு. தில் இருந்தா தில் இருந்தா நீ சொல். காய்ஸ், இப்போ வந்து நம்ம விளையாடி முடிச்சாச்சு. இப்போ இருங்க, அந்த பையன் அந்த ஏரியாவுக்கு போயிட்டான், நம்ம இந்த ஏரியாவுக்கு போவோம் வாங்க. காய்ஸ், இங்கே சரியான ஒரு மஜாவாக இருக்குது காய்ஸ். நம்ம பாருங்கள், இந்த படம் ஜான் மாச்சி ஜாக் மாதிரி ஆகிட்டோம். ஜாக் மாதிரி ஆகிட்டோம் காய்ஸ். உங்களுக்கு தெரியுதா? இருங்க, தரையில் வச்சிடலாம். பாருங்க, நம்ம எக்ஸசைஸ் தான் பண்ணுறோம். வா, செம வெயிட்டு காய்ஸ். தெரியுதா உங்களுக்கு? காய்ஸ், இங்கே தான் எக்ஸசைஸ் பண்ணுறோம். அடுத்த மிஷின் வந்து எங்கே இருக்குன்னா இங்கே இருக்கு. வாங்க காட்டுறேன், உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இது பாருங்க, தெரியுதா? இது என்ன மிஷின்னா இப்படி ஏதோ பண்ணுறது போல். ஏய், சுத்துது காய்ஸ். இது இப்படி இப்படி பண்ணோம். இது இந்த மிஷின் ஓகேவா? அடுத்து என்ன மிஷின் போகலான்னு வச்சுக்கோங்க. அங்கே சுற்றுறது வாங்க. நான் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மிஷினை ஃபுல்லாக காமிக்கிறேன் உங்களுக்கு, சரியா? வந்து
நம்மள அதட்டுறானுங்க.
guys, hi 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 Japan. See see, this is Chennai, Chennai area dance, classical dance in Tamil Nadu, Bharatanatyam dance. It's band in Tamil language culture, Tamil Nadu famous dancer, horse dancer. Do you know horse? This is horse. இது மோளம், music instrument in Tamil Nadu. This is one kind of music instrument. This is band in Tamil Nadu band. This is Murasu strong band. And this is Veenai, like violin, not violin, like a violin. We go now which place? Chennai. See, பெருநகர சென்னை மாநகராட்சி. Okay, let's go. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு டான்ஸு. இதான் வந்து சிலம்பாட்டம். ரெண்டு பேரும் குச்சி வச்சுன்னுக்குறானுங்களா, இதான் சிலம்பாட்டம். இப்போ இதான் வந்து எங்கள் ஊரில் மரம் ஏறுறது, வழுக்கு மரம். இது பேர் வழுக்கு மரம் ஏறுதல். இந்த மரத்தில் வந்து தண்ணி ஊற்றிடுவாங்க. அதில் வந்து மரம் அதான் அதில் ஏறி அந்த உச்சியில் எடுக்கணும். பொங்கல் அப்போ நடக்கும். இதுதான் வில். கர்ணனை வீழ்த்துவது அவ்வளவு எளிதல்ல பார்த்தா. இது பார்த்தீங்கன்னா காலை எங்க அன்பை கொட்டி எங்க மொழி அடி தளம் போட்டோம், மகுடத்தை தறி லகரத்தை சேர்த்தோம், தலைமுறை கடந்துமே விரிவதை பார்த்தோம், உலகத்தின் முதல் மொழி உசுரென காத்தோம். கைஸ், இதான் வந்து டாய்லெட். டாய்லெட்டில் இப்போ போகலாம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த இடம் வந்து ஃபுல்லாக இதான் கோலி விளையாடுறாங்க. இங்கே வந்து ஓடி பிடிச்சி விளையாடுறாங்க. இங்கே வந்து பாருங்க, தாண்டி நொண்டி நொண்டி எல்லா கேமும் இங்கே அப்படியே நம்ம பம்பரம் பம்பரம் கேம் தெரியுதா உங்களுக்கு? எல்லாமே இங்கே விளையாடுவாங்க கைஸ். இதான் வந்து கஸ்தூரிபாய் நகர். இந்த பார்க் உங்களுக்கு தெரியுதா? இவன் பாருங்க ஏதோ பண்ணுறான் நம்ம ஆளு. இதான் கிட்டி பூல். இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இது நொங்கு வண்டி. நொங்கு வண்டி கை மேலே கை, இது ஒரு பாட்டு இருக்குது பாருங்க, அது இந்த விளையாட்டு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே விளையாட்டு இதோட முடிந்து விட்டது. இதெல்லாம் சிறு சிறு பொம்மைகள். இதோ பாருங்க, சிறு குழந்தைகள் விளையாடும் பொம்மை. அதன் பிறகு இங்கே தெரியுதா பாருங்க. அதுக்கப்புறம் இதான் பாம்பு பரமபதம். காய்ஸ், இது நம்ம ஒரு நாள் விளையாடலாம் காய்ஸ். வந்துட்டு இது பாருங்க, ரெண்டு குழந்தை இருக்கா, இதான் இது ஒரு கேமு. இதெல்லாம் ஒரு விளையாட்டு சென்னையில் இருக்குது, தெரியுதா? இது பாருங்க, இதான் வந்து ஒரு பொண்ணு பாட்டு வாசிக்கிறா. இதான் இது வந்து ஏதோ கால் கை வைக்கிறது. இது ஏதோ ஒரு கேமு. அடுத்து இது ஏதோ ஒரு கேமு. பார்த்தீங்களா? இதான் தவக்கலை எப்படி பார்க்குறான் பாருங்க. ராஜா பகவத் மாதிரியே பார்க்குறான் நம்ம ஆளு. இது ஏபிசிடி குழந்தைங்களுக்கு. இது முயல் குட்டி.
முயல் குட்டி விளையாடுறது தெரியுதா? இப்போ பாருங்கள், இதுதான் சிங்கார சென்னை. இதோட இந்த ஏரியா க்ளோஸ் ஆயிடுச்சு. நம்ம அப்படியே யூட்டன் பிரிட்ஜை காட்டுறேன் பாருங்கள். இப்போ போகலாம் வாங்க. இப்போ எங்கே போகிறோன்னு வச்சுக்கோங்க, இந்த சைடு தான் போகிறோம் காய்ஸ். ஆனால் திருவான்மியூர் பார்க் மாதிரி இங்கே எதுவும் இல்லை. அந்த பார்க்கில் வந்து நிறைய இருக்கும். ஐயையோ, பாருங்க, இதுதான் வந்து பக்கிங்ஹாம் கெனால். நம்ம திருவான்மியூர்லேருந்து காமிச்சோம் பாருங்க, அந்த பக்கிங்ஹாம் கெனால் தான் இதுதான். தெரியுதா? உள்ளே ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக இது உள்ளே ஃபுல்லாக என்ன தெரியுமா இருக்கும்? சாக்காடு தான். இது வந்து ஒரு ஆறு அந்த காலத்தில், தெரியுதா? பாருங்க, ஒரு ஆறு அந்த காலத்தில். இந்த ஆற்றுல இப்போ இப்படி பண்ணுறானுங்க. இப்போ நம்ம போகலாம் வாங்க. இங்கே விளையாடுறது ஒரு ஒன்றுமே இல்லை. நம்ம போயிட்டு இதுக்கு போகலாம். இப்போ அடுத்து விளையாட போகலான்னா கைஸ் பாருங்கள். இப்போ வந்து எங்கே போகிறோன்னா நேராக இதுக்கு போயிட்டு வரலாம். இருங்க இருங்க, இதோ பாருங்க, தெரியுதா? இதுதான் இந்த பார்க்கு. ஃபுல்லாக அப்படியே அருமையாக இருக்குது பார்க்கே. செம்ம அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பம்பரம் ஆடுறான் பார்த்தீங்களா? இதெல்லாம் நாங்கள் ஆடுவோம். ஆனால் இப்போ எவனும் வரமாட்றான் பசங்க, அதால் நாங்கள் ஆடுறதில்ல. இருங்க கைஸ், கரெக்டாக நம்ம போகலான்னு பார்க்குறேன். இருங்க கைஸ், அவங்க வரட்டும், நம்ம அது வரைக்கும் காத்திருப்போம். பாருங்க, அங்கே ரெண்டு குழந்தைங்க ஓடுது, தெரியுதா? இந்த ஆண்டி போயிட்டு வரட்டும், அதுக்குள்ளே நம்ம எங்கன்னா போகலாம். கைஸ், இதான் வந்து பார்க்கு, தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். இது வந்து குப்பை தொட்டி, தெரியுதா? இப்போ நம்ம ஃபயராக எங்கே போனோம்னு வச்சுக்கோங்க, விளையாட தான். இதுதான் வந்து மான் கொம்பு. மான் கொம்பை கட்டி விளையாடுற விளையாட்டு மான் கொம்பு குத்து, இந்த விளையாட்டு பேர். இந்த மான் கொம்பு குத்துலாம் சரியான ஃபேமஸான கேமு. இதான் செடி, தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்களா? ஃபுல்லாக இது வந்து திருவான்மியூர், திருவாஞ்சி கஸ்தூரிபாய் நகர். பாருங்க, புறா புறாலாம் தெரியுதா உங்களுக்கு? புறா எல்லாமே இருக்கும், புறா. அதுக்கப்புறம் இது செடி. நம்ம இருங்க நேரா இப்படி போவோம். இங்கே வந்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக கரும்பு, கரும்பு செடி இவங்களே போடுறாங்க. பாருங்க, வந்து நம்ம நேராக எங்கே போகிறோம்? நேராக திரும்பி போகலாம். அவங்க ஒன்றும் வரல, நம்ம இப்படியே போகலாம் வாங்க.
பாருங்க, தெரியுதா? இதெல்லாம் ரோடு, செடி காய்ஸ். இதெல்லாம் செடி ஃபுல்லாக. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். தெரியுதா? ஃபுல்லாக இங்கே தான் நம்ம இப்போ விளாட போகிறோம். இப்போ ஃபயராக விளையாட போகிறோம். அதை பாருங்கள். வந்து நம்ம எங்கே விளையாட போகிறோன்னா இங்கே தான் விளையாட போகிறோம். பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா காய்ஸ்? இதான் வந்து நம்ம கஸ்தூரிபாய் நகர் பார்க்கு. பார்த்தீங்களா? ஷெட்டில்லாம் இருக்கும் இங்கே. உங்களுக்கு ஷட்டில் விளையாட தெரியும்னா இங்கே வந்து விளையாடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? ஷட்டில் மேட்டு மட்டும், இது பால் மட்டும் எடுத்துகிட்டு இங்கே வந்து விளையாடலாம் நீங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம நேராக போகலாம். இப்போ இதான் கரும்பு செடி. இவங்களே முளைய வைக்கிறாங்க கரும்பு. இதெல்லாம் எக்ஸசைஸ், ஜிம் எக்ஸசைஸ். இங்கே பாருங்கள், பானையில் தண்ணி, பானையில் தண்ணியா? இருங்க வரேன். பாருங்கள், பாட்டிலாம் கஷ்டப்பட்டு கழுவுறாங்க, பெருக்குறாங்க. அவங்களுக்குலாம் ஒரு லைக் போடுங்க நீங்கள். இப்போ தான் வராங்க காய்ஸ். நம்ம வந்து இப்போ ஃபயராக வீடியோ தான் எடுத்துன்னு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு வீடியோ எவனுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபுல்லாக உங்களுக்கு தெரியுதா? இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கேமு. ஃபுல்லாக இதெல்லாம் கேமு காய்ஸ். உங்களுக்கு தெரியுதா? இந்த கேம்லாம் நீங்கள் விளையாடியே இருக்கக்கூடாது, விளையாடியே இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு கேமு. நான் விளையாடுறேன் பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? இதான் அந்த கேம். தெரியுதா காய்ஸ்? இதை பாருங்கள், கால்லாம் மட்டும் ஆட்டம். நம்மளுக்கு டெய்லியும் சிக்ஸ் பேக் வேணுன்னா இங்கேயே வந்து ஏற்றிக்கலாம். பாருங்களேன், எல்லாமே ஜிம் எக்ஸசைஸ் தான். ஒரு ஒரு இடம் விட்டு விட்டு வச்சுருக்காங்க. சரி, நம்ம அடுத்து எந்த இடத்துக்கு போகலாம்? திரும்பி அங்கேயே போயிட்டு வருமா காய்ஸ்? இப்போ வந்து இன்னும் யாரும் வரல இங்கே, நம்ம தான் வந்திருக்கோம். நம்ம வந்து எங்கே போகலாம்? இங்கே வாங்க, உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இதுதான் வந்து நம்ம ஜாக்காக மாறிட்டோம். இந்த படம் பார்த்துருக்கீங்களா? என்ன படம் இது? அதான் அந்த டைட்டானிக். அதில் வருவான் தெரியுமா, கப்பல் ஓட்டிட்டு, அந்த ஜாக் தான் நம்ம. தெரியுதா?
சும்மா ஜாக் மாதிரி ஹீரோ மாதிரி மாறிட்டோம் காய்ஸ். இப்போ நம்ம சைக்கிள் தான் ஓட்டின்னு இருக்கோம். உங்களுக்கு தெரியுதா? சைக்கிள் ஓட்டுன்னு நம்ம மஜாவாக இருக்கோம். இப்போ அடுத்து இங்கே வந்து என்னென்னா உங்களுக்கு தெரியாது ஒன்றும். பார்த்தீங்களா, முகமது சதாக்குன்னு ஒரு காலேஜ். அது சரியான ஒன்றும் இல்லை, விடுங்க. நம்ம அடுத்து அடுத்து விளையாட போகலாம். இங்கே என்ன எதுவுமே இல்லையே விளையாடுறதுக்கு. சரி, நம்ம திரும்பி போயிட்டு அங்கே போயிட்டு வருவோம். அது வரைக்கும் பாருங்கள், சுற்றி பாருங்கள், எல்லாம் சுற்றி பாருங்கள். தெரியுதா? ஃபுல் ஃபயராக இருக்குது காய்ஸ். உங்களுக்கு தெரியுதா? இருங்க நான் காமிக்கிறேன். இதான் இது வந்து ஜிம் எக்ஸசைஸ் மிஷின். இதோ பாருங்க. This is main road, Chennai main road to இது ECR road, east coastal road. This road is only one way, no two way. This road is very beautiful road. See this road. This is among 520, 520 kilometer in only straight road. You go and check in இது என்னது இது this is called road guys. இதுதான் பாருங்க, இது வந்து இதுதான். இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். இதுதான் ஆமை. This is Tata tree and this is VHS. We go to the toilet and vlog it. Okay, though you see, this is one kind of flower tree. This tree is like very beautiful and you will check it. I don't know how to tell. I am very poor in English. I am very poor in English, but topper in Tamil and also school. So you watch this video for fun only, entertainment video purpose. Okay, we go and wait 1 second, wait guys. I am one place going and coming. I will coming. Okay, I am coming guys.
Guys, now let's U turn. We are now going to play game. The game name is கண்ணாம்பூச்சி ரேரே கட்டிப்புடி யாரே. இந்த விளையாட்டு மிகவும் சிறந்த விளையாட்டு. இப்பொழுது நம்முடைய பார்வையாளர்கள் அனைவருக்கும் ஒரு புது விதமான ஒன்றை காட்டுகிறேன். இதுதான் அது கரிசலாங்கண்ணி. This is the forest wild. This செடி is the very very cute. And we go now. Guys, this is Jallikal in Tamil Nadu. I don't to speak English because I am Tamil. I don't know English. That is not my problem. That's British problem. Why he coming this India? Guys, இப்போ விடுங்க, நம்மளுடைய மொழியிலே பேசலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்? கஸ்தூரிபாய் நகர் பார்க். இந்த பார்க்கில் வந்து இப்போ நம்ம விளையாட போகிறோம். இப்போ இந்த பார்க்கில் விளையாடுறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த பார்க் பார்த்திங்கன்னா சும்மா அருமையான பார்க்கு. இந்த பார்க்கில் ஒரே மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பார்க்கில் வந்து நீங்கள் எல்லாம் விளையாடலாம். பாருங்கள், புலியாட்டம், இதுதான் பரதநாட்டியம், பல்லாங்குழி விளையாடி இருக்கீங்களா? இங்க பாருங்க, டான்ஸ். சிரிக்கலாம் பறக்கலாம் பறவைகள் முழங்கவே, சிரிக்கலாம் பறக்கலாம் பறவைகள் முழங்கவே. Guys, this is the bus stop in our area. He is gym boy, gym body boy. And now we are telling butterfly song. Butterfly, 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 where are you going? Where are you going? Out in a garden, out in a garden, dancing, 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 dancing. Pretty, pretty butterfly, lovely, lovely butterfly. Hey, now we are playing ஊஞ்சல் கேம், ஊஞ்சல் கேம், ஊஞ்சல், ஊஞ்சல், ஜல் ஊஞ்சல். பாருங்க, தண்ணி இதில் எதுவுமே இல்லை. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு அவங்களுக்கு தெரியுதா? ஓ பாருங்க, இதுதான் அந்த தண்ணி வர இடம். இதில் தான் தண்ணி வரும். ஆனால் இப்போ தண்ணி வரல, ஏன்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா தான் இதுதான் ஊஞ்சல், ஊஞ்சலில் விளையாடலாம். இதுதான் குப்பை, இதுதான் சிக்ஸ் பேக், இங்கே தான் தொங்கலாம். இதுதான் தொங்குறது, இதுதான் ஊஞ்சல், சைடு வாங்கி இருக்கு. இதுதான் ஊஞ்சல், சைடு வாங்கி இருக்கு.
இதுதான் ஊஞ்சல். இப்போ பாருங்கள், போகலாம் காய்ஸ். இதுதான் கஸ்தூரிபாய் நகர் தொடர்வண்டி நிலையம். அதன் அருகில் அப்படியே நேர் கீழாக இருக்கிறது இந்த விளையாட்டு மைதானம், விளையாட்டு பூங்கா, சிறுவர்கள் விளையாடக்கூடியது. நாம் இப்போ அதில் விளையாடி கொண்டு இருக்கிறோம். நம்ம வந்து ஜாக் மாறிட்டோம். ஜாக்கு. காய்ஸ், உங்களுக்கு தெரியுதா? இதான் கஸ்தூரிபாய் நகர். அதில் நம்ம ஊஞ்சல் தான் ஆடிட்டுருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், ஊஞ்சல் ஆடி மகிழ்ச்சியாக விளையாடுறோம். இருங்க வரேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்களா? இதான் அது ஃபுல்லாக பார்க்கு தான். தெரியுதா? இந்த பார்க்கில் தான் நம்ம விளையாண்டுருக்கோம். இந்த பார்க்கை முடித்து நம்ம போகலாம் காய்ஸ். அது வரைக்கும் நீங்கள் காத்திருங்கள். இப்போ நம்ம பையா இருக்கான், பையா கிட்ட போய் பானிபூரி அடிக்கலாம். அவனை பானிபூரி பிடிங்கிடலாம் காய்ஸ். என்ன சொல்கிறீங்க? நம்ம ஹேர் ஸ்டைல் வேறு, நியூ ஹேர் ஸ்டைல் கோளாறாக இருக்குது. எண்ணெய் தடவின்னு வந்துட்டேன் வேறு. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கு. நம்ம அங்கிள் காலில் வெட்டியாச்சு. அங்கிள் சரியான கடை, அவர் கடையை ப்ரொமோஷன் பண்ணுறேன் வாங்க. அங்கிள் ஹேக்கர் மாதிரி அளவுக்கு வெட்டுவார் கைஸ். நீங்கள் என்ன கட்டிங் சொல்கிறீங்களோ ஃபாரின்லேருந்து இந்தியா வரைக்கும் எல்லாமே அங்கிளுக்கு தெரியும். அவருக்கு அது தெரியும்ல, அத்துப்படி எல்லா கட்டிங்கும் அத்துப்படி காய்ஸ். இப்போ நம்ம வந்து இங்கே பாருங்கள், இப்போ ஊஞ்சல் தான் ஆடிட்டுருக்கோம். ஊஞ்சல் ஆடிட்டு நம்ம எங்கே போகலாம் சொல்லுங்கள் உங்களுக்கு. வாங்க, பக்கிங்ஹாம் கெனால் காமிக்கிட்டா வாங்க போகலாம். இதுதான் இந்த பக்கிங்ஹாம் கெனால். தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக பாருங்கள், சாக்கடை ஊற்றுதா? இந்த இடம்தான். இதுதான் நான் சொன்னேன், மொத்தம் 700 கிலோமீட்டரு. இந்த பக்கிங்ஹாம் கெனாலை என்ன பண்ணிட்டானுங்க, இப்படி ஒரு அடுக்காக மாற்றிட்டானுங்க கைஸ். இது அந்த காலத்தில் ஒரு ஆறாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம மக்களால் தான். தெரியுதா பாருங்க, எவ்வளோ பெரிய ஏரியா இது. இதை போயிட்டு இப்படி இப்படி பண்ணிட்டானுங்க இவனுங்க. நம்ம எதுவுமே பண்ண முடியாது. பாருங்கள், ஃபுல்லாக சாக்காடை தான் ஓடுது. தெரியுதா? இப்போ நம்ம போகலாம் வாங்க. வாட்ச்மேன் வேறு வராரு. இவர் நல்ல நல்ல மனுஷனாக இருக்கார் கைஸ். இல்லைன்னா வச்சுக்கோங்க, நம்மள எதுவும் சொல்ல மாட்றாங்க. சொன்னால் கூட பரவாயில்ல, இவர் நம்மளை ஜாலியாக பேசிகிட்டு இருக்காரு. அதால் நம்ம இப்போ போகலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம விளையாடி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா இதுக்கு தான் போயின்னு இருக்கோம். தெரியுதா? வாட்ச்மேன் வராரு பார்த்தீங்களா? நல்லா ராஜா பகவத் மாதிரியே இருப்பார் ஆள். இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா விளையாட தான். அவங்க பாருங்க காய்ஸ், ரெண்டு பேர் ரீல்ஸ் தெரியுதா? ரீல்ஸ் தெரியுதா? சரியான ரீல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம அதெல்லாம் தேவையில்ல. நம்ம வந்து விளையாடுறத மட்டும் பார்ப்போம், ரீல்ஸ்லாம் தேவையில்ல. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக இந்த பார்க்கு தான் இதுதான். இந்த பார்க்கு ஃபுல்லாக மஜாவாக இருக்கும் காய்ஸ். நீங்கள் எங்கேயே விளையாடலாம், ஆனால் அந்த பார்க்கில் மஜாவாக இருக்கும் இந்த பார்க்கு. இந்த பார்க்கில் இப்போ மழை வர போகிற மாதிரி தெரியுது, ஆனால் என்னன்னு தெரில. பார்க்கில் தெரியுதா? இது பாருங்க, இதுதான் நான் சொன்னது. பார்த்தீங்களா? ஃபுல்லாக எப்படி செடி முளைச்சிருக்கு பாருங்க, தெரியுதா? ஃபுல்லாக செடி காய்ஸ். நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது இதெல்லாம். இது எதுவுமே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம வந்து இதை பாருங்க, அந்த இடத்துல தான் ஊற்றுது. பல பல கனவுகள் இருக்கு, அதை ஏன் சொல்லணும் உனக்கு, இருந்தா வந்து மீசைய முறுக்கு காய்ஸ். இப்போ நம்ம இதில் தான் போகிறோம். பார்த்தீங்களா? அவங்க ரெண்டு பேர் ரீல்ஸ் பண்ணுறாங்க. கவிதை பாட்டு எழுத நான் வாலி ஆயிருந்தேன், ஜெயிக்க போட்டு வலிச்சேன்னா பாப் மாலி ஆயிருப்பேன். இருக்க. ஏய் காய்ஸ், இதான் வந்து ஊஞ்சல், உங்களுக்கு தெரியுதா காய்ஸ்? அவங்க ரீல்ஸு சரியாக பண்ணுறாங்க. நம்மளுக்கு ஒரு கேமராமேன் இல்லாதால ரீல்ஸ் பண்ணாமல் தவிச்சுன்னு இருக்கோம் நம்ம. உங்களுக்கு தெரியுதா? கேமராமேன் இல்லை காய்ஸ் நம்மக்கிட்ட. கேமராமேன் இல்லாததால ரீல்ஸ் எடுக்க முடியல. இப்போ வந்து நம்ம ஃபயராக இருக்கும் இந்த பார்க்கில் தான். இப்போ ஊஞ்சல் கொஞ்சம் சிறிது நேரம் ஆடலாம் காய்ஸ். ஊஞ்சல் ஆடிட்டு மஜா பண்ணுறோம், சுஜா பண்ணுறோம். பாருங்கள், தெரியுதா? தான் ஊஞ்சல். ஊஞ்சல் ஆடிட்டு நம்ம போகலாம். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 4:30 தான் ஆகுது. நம்ம திருவான்மியூர் பார்க்கு 6:30க்கு தான் போனோம். இப்போ இங்கே 4:30க்கு போனால் அங்கே 4:45, 4:45வா? ஹேர் ஸ்டைலாக மாற்றிட்டு போக எப்படியும் ஒரு 7 மணி ஆகிடும். அது வரைக்கும் நம்ம இங்கே தான் இருக்கணும். இங்கே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த இடம்தான், இதுதான் இந்த பார்க்கு. இந்த பார்க்கில் நம்ம எவ்வளோ நேரம் தான் ஊஞ்சலே ஆடுறது. உங்களுக்கு வாங்க பாம்பு காட்டா, பாம்பு பார்க்கு, பாம்பு பார்க்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக பாம்பு தான். அது வந்து இன்றைக்கி லீவு. அதால் நம்ம அடுத்த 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 வீடியோவை வந்து கிண்டி பாம்பு பார்க் போவோம். அப்போ பாம்பு பார்க்கில் வந்து நான் உனக்கு எடுத்து காமிக்கிறேன். அப்போ நீ பாரு, செம்மையாக இருக்கும் பாம்பு, செம்மையாக அப்படியே ஃபுல்லாக பாம்பு தான், ஒன்றுமே பண்ண முடியாது. நான் இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன் பாம்பு, சரியா? அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயந்தே பயந்துருவீங்க. மலை பாம்பு, அண்டா பாம்பு, டைனோசர் பாம்பு, கிழங்கு பாம்பு, எல்லா பாம்பும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அது எப்படி கடிக்கும்ன்ட்டு. ஆனால் எனக்கு தெரியும், ஏன்னா நான் பாம்பே கடிச்சிக்கிறேன். தெரியுதா?
சில சில கனவுகள் இருக்கு, அதை ஏன் சொல்லணும் உனக்கு, நீ நண்பனை இறக்கு. காய்ஸ், இங்கே மட்டும் ஒரு கட்டியாக இருக்குது, அதை நம்ம உடைக்கலான்னு பார்த்தாலும் உடைக்கவே முடியவில்லை. தெரியுதா? இப்போ நம்ம வந்து இந்த பார்க்கில் தான் வீடியோ இவ்வளோ நேரம் போட்டுன்னு இருக்கோம். பார்த்தீங்களா? ஊஞ்சல் ஆடுறோம். இப்போ நம்ம ஊஞ்சலை கட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இல்லை இல்லை நம்ம போயிட்டு பானிபூரி சாப்பிட்லாமா காய்ஸ்? பானிபூரி சாப்பிட்டு மஜா பண்ணிட்டு சோஜா பண்ணுறோம். இப்போ வாங்க, நான் உங்களுக்கு வேறு இடத்த சுற்றி காமிக்கிறேன். இந்த இடம் போதும். இப்போ வந்து அங்கே ரெண்டு குழந்தைங்கள்லாம் கடத்திட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த விளாக்கு போகலான்னா.